இப்போ விநாயகரை நம்ம வந்து இந்த டைம்ல கும்பிட்டாதான் நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னா காலையில கும்பிடலாமா இல்ல மாலை நேரத்துல?
அதுக்காக பார்த்தோன்னா பாரு ஒன்று சா மூணு சாவு ஆயிடுச்சு, ஒருத்தன் போனதும் இன்னொருத்தனை கூட்டின்னு போயிட்டான், இன்னொருத்தன் போனதும் இன்னொருத்தன் கூட்டின்னு போயிட்டான்னு சொல்லுவாங்க.
ம். ஆ, ஐயா அதே மாதிரி கருமைக்கும் இந்த ஜீனு, குரவி, குட்டி சாத்தான் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கரு வந்து எப்பவுமே ஸ்பீடாக இருக்கும். திரும்ப அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் ஆப்போசிட்டு அவங்களுக்கே பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
கருமை எதுக்காக உபயோகப்படுத்துறாங்க ஐயா மக்கள்? இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் அதிகமா அந்த கருமையை நாங்க உபயோகிக்கிறோம் அப்படின்னா எந்த எந்த பிரச்சனைக்காக?
கருவை தொடர்றவன் நிச்சயம் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருவறையும் அப்படியே கருவறைஞ்சு அந்த குடும்பம் நாஸ்திக்கு உண்டான விஷயம் வந்துடும்.
ம்.
மூலிகை தொடர்றவங்க நிச்சயமாக படிப்படியாக வளர்ச்சியாகி அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் மாந்திரிகம் சம்பந்தமாகவும் கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கருத்தோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட இணைஞ்சிருக்க மாந்திரிக குருஜி வேலுசாமி அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ விநாயகரை நம்ம வந்து எந்த டைம்ல நம்ம கும்பிடலாம்? அவருக்கு வந்து இந்த டைம்ல கும்பிட்டாதான் நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னா காலையில கும்பிடலாமா இல்ல மாலை நேரத்துல கும்பிடலாமா?
எப்பவுமே விநாயகருக்கு வந்து ரொம்ப உகந்தது வந்து பிரம்மமுகூர்த்தத்தில் கும்பிடலாம்.
ம்.
பிரம்மமுகூர்த்தத்தில் வந்து விநாயகருக்கையில எல்லா தெய்வங்களுக்கும் பிரம்மமுகூர்த்தத்தில் மூணு முப்பதுலேருந்து ஒரு ஆறுக்குள்ளே நம்ம வழிபட்டாங்கன்னா அதுவும் வந்து வழிபடுற முறைகள் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை நம்ம வச்சு அதை வச்சு நம்ம கொண்டு பூஜை பண்ணிட்டு அதே மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து நம்ம தினமும் தண்ணியில் கலக்கி குளி குளிச்சுட்டு வந்தோம்னா ஒரு நாள் வழிபட்டுடணும், மறுநாள் அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து நம்ம குளிச்சுட்டு வரணும்.
ம். ம்.
இப்படி குளிச்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் பார்த்தோன்னா நம்ம முகம் வசி உண்டாகும். அதே மாதிரி நமக்கு இருக்கிற உடம்புல இருக்கிற எல்லா தடியும் தூள் தூளாக பொடி பொடி ஆக்கிற. ஏன்னா கணபதிக்கு எவ்வளோ பெரிய தடியும் அப்படியே உடனுக்குடனே நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்கிட்டையும் கிடையாது.
ம்.
நான் அடித்து சொல்லுவேன், இவர்கிட்ட தான் எவ்வளோ பெரிய தடைகளை விளக்கக்கூடிய சக்தியோ எல்லாமே பார்த்தோன்னா இவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இவரை யார் ஒருத்தர் இதை வச்சு வழிபடுறாங்களோ நிச்சயம் அவங்களுக்கு தடையில்லை. ஒரு மனிதனுக்கு தடை இல்லாமல் போயிட்டா அவன் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி வெற்றி, சுகம் சுகம் சுகம், நிச்சயம் பலன் கிடைச்சிரும்.
சுவாரஸ்யமா. ம். ஐயா அதே மாதிரி மாட்டு சாணத்துல வந்து பிள்ளையார் அப்படி புடிச்சு வச்சு கும்பிடுறாங்க, அது எதுக்காக ஐயா?
இப்போ நம்ம ஒரு காரியம் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு வீடு கட்டுறோம்.
ம்.
அந்த வீடு கட்டும் போது நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல வந்து யாரை கூப்பிட்றோம், இவரை தான் கூப்பிட்றோம். இதிலே பார்த்துங்க, நீங்கள் எல்லா தெய்வத்தையும் சொல்லுங்கிறாங்க எல்லா டிவிலையும் எல்லா இதுலேயும்.
விநாயகர்.
அப்போ கூட ஒரு வீடு கட்டும் போது பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் இல்லைன்னா பசு சாணம் கொஞ்சம் மஞ்சள் கலந்து பிடிச்சி வைக்குவாங்க.
மான்.
அப்படி பிடிச்சி வச்சுட்டு அதை பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடே கட்டுவாங்க.
ம்.
ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழிலுக்கு கூட ஒரு பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த தொழில் ஸ்தானம் தான்.
ம்.
அப்போது எல்லா இடத்துலையும் மறைமுகமாக செய்கிறாங்க. ஆனால் இவருடைய உண்மைகள் யாருக்கு தெரியல.
ம்.
இவர்கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்குது, இவங்களே தெரியாமல் எல்லா விஷயமும் எல்லா வீட்லேயும் வீடு கட்டுறதுக்கு தொழில் ஸ்தானம் இல்லை புது வீடு இல்லை பெரிய பெரிய இடம் வாங்க போனால் கூட என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்தே நினச்சி விநாயகரை நினச்சி ஒரு அருகுமையில் பாக்கெட்டில் கிள்ளி போவாங்க. எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் மக்களுக்கு இவ்வளோ விஷயம் இவர்கிட்ட இருக்குன்றது யாருக்கு தெரியாது. இப்போ நான் சொல்ல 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 தான் மக்கள், ஓ விநாயகர்கிட்ட இவ்வளோ பெரிய சக்தி இருக்கா, அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கான்ட்டு எல்லாம் இப்போ விநாயகரை படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பெண்கள் மொத்த பேரும் எங்கிட்ட வந்து பார்த்தோன்னா கணபதி உபாசனை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதை நான் சொல்லி சொல்லி பல்லாயிரம் வீட்டுங்களில் பார்த்தோன்னா இந்த கணபதி உபாசனை கொடுங்க, கணபதி உபாசனை கொடுங்க ஜின்னு நிறைய பேர் கேட்பாங்க. எல்லாமே எடுத்து பண்ணி உடனே அவங்களுக்கு பார்த்தோன்னா தரிசனம் நிறைய பேர் கிடைச்சிருக்கும். நிறைய பேருக்கு யானை ரூபத்தில் காட்சி கொடுக்குவார். சில பேருக்கு வந்து இப்போ பிள்ளையார் அப்படியே உருவத்தை காட்டுற மாதிரி வரும். சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா யானை விநாயகரே என் ரூபத்தில் கூட நிறைய பேர் காட்சி கொடுத்தாங்கன்னு என் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நான் வச்சுருப்பேன். இந்த மாதிரி அவங்கவுங்க ம யார் ஒருத்தர் பற்று இருக்கிறாங்களோ அவங்க ரூபத்திலே கூட விநாயகர் காட்சி.
ம்.
நிறைய மக்கள் விநாயகரை வந்து நேரே செஞ்சு நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. நிறைய மனப்பூர்வமாக ஏற்றுருக்குறாங்க. நல்ல மகிழ்ச்சி இருக்கும். விநாயகரை வழிபடுறவங்களுக்கு கோபம் இருக்காது, சாந்தமாக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா கோவன்றது இருக்காது. என்னை பொறுத்த நான் கே நான் தான் கிளாஸில் கிட்டத்தட்ட நூறு பேர் கேள்வி கேட்பாங்க. கேட்க கேட்கும் போது கூட கோவம் வர காரணம் என்னென்னா அந்த வசி சக்தி நமக்குள்ளே இருக்கும்போது சாந்தமாக இருப்பேன், எப்போ சிரிச்சினியாக தான் இருப்பேன். ஏன்னா அவரை பற்றி பேச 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 ஆனந்தம் தான் இருக்கும், கோபமே வராது.
ம்.
அப்போ அவ்வளோ பெரிய விஷயம் இவர்கிட்ட இருக்குது. விநாயகருக்கு நிகர இந்த உலகத்தில் எந்த கடவுளும் கிடையாது. இவரை வழிபடுறவங்க அவங்க யாராக வந்தாலும் சரி எல்லாமே அவங்க வந்து பார்த்தா உயர்நிலைக்கு போகலாம். ஒரு எப்படியாப்பட்ட சாதாரண மனிதனும் ஒரு பெரிய ஒரு இதுக்கு கொண்டு போய் விடக்கூடிய இது இவர் கட்ட மட்டும்தான் இருக்குது, விநாயகர் கட்டை.
மாந்திரிகத்துல கருமை அப்புறம் வந்து மூலிகை மைன்னு ரெண்டு விதமான மைகள் இருக்கு. அந் கருமைக்கும் மூலிகை மைக்கும் என்னென்ன மாதிரி வேறுபாடுகள் இருக்குய்யா?
இப்போ வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி முக்கால்வாசி வந்து பார்த்தோன்னா உடனே வேலை செய்யணுன்னால முக்கால்வாசி மந்திரம் ஜபிக்கக்கூடாது, தெய்வத்தை சித்தி பண்ணக்கூடாது, போய் காட்டில் மோட்டில் தேடக்கூடாது. இல்லை சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த சோம்பேறித்தனத்தை உருவாக்குறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா போயிட்டு கருவை தோட ஆரம்பிச்சிடறாங்க. கரு வந்து பார்த்தோன்னா கருன்றதே வந்து பார்த்தோன்னா நம்ம கருவை அறுக்கக்கூடிய விஷயந்தான் கரு. ஆனால் மக்களுக்கு தெரியாது. இந்த கரு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மயானத்தில் போய் மயான சாம்பலுங்களை எடுப்பாங்க. ஒரு பதினோரு மயான சாம்பலை எடுத்து அதிலேருந்து மை பண்ணுற ஒரு மெத்தட் இருக்குது.
ம்.
அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து எண்ணெய் எடுப்பாங்க. இப்போ எரியிற போனத்தில் இருக்குது பாருங்கள், அதோட எண்ணெய் எடுத்து அதிலேருந்து மை தடவி அது ஒரு மெத்தட் பண்ணுவாங்க. அடுத்து தலசும் குழந்தை பார்ப்பாங்க, யாராவது எட்டுன்னு போய் வச்சிருப்பாங்க, நைட் ஒன்று ஆகிட்டு போய் தூக்கின்னு வந்துடுவாங்க. அதை எரித்து மொத்தமாக மை பண்ணி அதை ஒரு விஷயமா பண்ணுவாங்க.
ம்.
சரி, இந்த கருவை அப்படி பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது இவங்களுக்கு உடனே ரிசல்ட் தெரியும். என்னன்னா கரு வந்து எப்பவுமே ஸ்பீடாக இருக்கும். திரும்பி அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் ஆப்போசிட்டு அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கருவில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வீட்டுக்கு போய் பிரேகம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, அந்த பிரேகம் பண்ணும்போது என்ன ஆகுன்னா கருமையை வச்சு பிரேகம் பண்ணிட்டு அவங்க வந்துடுறாங்க.
ம்.
அப்போ அந்த கருவுடைய ஆன்மா என்ன பண்ணுன்னா அந்த தெய்வம் வராது. இவன் மந்திரம் சொன்னாலே அதில் இருக்கிற அந்த மையில் இருக்கிற ஆத்மா தான் அந்த வீட்டுக்கு போய் வேலை செய்ய போகுது. அப்போ வேலை செஞ்சுட்டு இவன் பாட்டு போயிடுவாங்க.
ஆ.
இவங்க உடனே ரிசல்ட் தெரியும். இதே ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து அதே வீட்டுக்கு ஆபத்தை உருவாக்கிவிடும். ஆபத்து அதே வீட்டில் தங்கி அதே அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்களுக்கு தேவையான பலி கொடுத்து தான் இவங்க எடுத்துகிட்டு வருவாங்க.
அந்த ஆன்மா அதே வீட்டிலே தங்கி இருக்கும். ம்.
பலி கொடுக்கலன்னா அதே அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாக்கி விடும். அந்த வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ கெட்ட சக்தி மாதிரி துன்புறுத்துறது, பயன்படுத்துறது, இல்லை யார் உடம்புல அந்த கை காலம் வராமல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம். ஏன்னா கருமாந்திரிகத்துக்கு இந்த மாதிரி இது இருக்குது. நிறைய பேர் இது மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கருமாந்திரத்தில் மந்திரம் ஜபிக்கக்கூடாது.
ம்.
இனி வந்து ஆயிரத்தி எட்டு ஐநூற்றி எட்டு நாற்பத்தி எட்டு நாள் பூஜைலாம் தேவையே கிடையாது. இன்னைக்கு எடுத்துன்னு போய் நாளைக்கு அதை மந்திரம் ஜபிச்சா வேலை செய்யும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா நோகாமல் நோம்பு கும்பிடணும் மக்கள். அந்த மாந்திரிகவாதிங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மந்திரவாதிங்க போயிட்டு ஈஸியாக இருக்கணுன்ட்டு போய் கருவை எடுத்துகிட்டு வந்து கருவிலேருந்து எடுத்து ஏவி விடுறதுனால அந்த ஆன்மா போகும்போது அது ரிசல்ட் தெரிகிற மாதிரியே தெரிஞ்சு இதோட மூணு மடங்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா பணம் நிற்காது. ஏன்னா கரு வீட்டில் இருக்கும்போது எப்படி லட்சுமி கடாசம் இருக்கும், எல்லாமே கெட்ட இது தானே.
ம். கண்டிப்பா.
அப்போ எல்லாமே தெய்வ கடாசம், சாந்தமான தெய்வங்கள், லட்சுமி எல்லாமே வெளியே போயிடுவாங்க.
ம். ம். ஐயா, இதே மாதிரி இப்ப அந்த தலைச்சம்புள்ளையோட மண்டை ஓட்டை வச்சுதான் அதுல நீங்க எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அந்த தலைச்சம்புள்ளையோட வீட்டுக்கு இருக்குல்ல, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது வருமா?
நிச்சயமாம்மா. இப்போ வந்து இப்போ ஒரு குழந்தை தலைச்ச குழந்தை வந்து பொ புதைக்கப்படுறாங்க. அப்போ புதைக்கப்படும் போது அந்த தலைச்ச குழந்தை எடுத்துகிட்டு வந்து மை செஞ்சு இதை ஏவி விடும்போது அந்த ஆன்மா வந்து அப்போ இறந்தாங்க பாருங்க, அவங்க வீட்டுக்கு நிச்சயமாக அந்த ஆன்மா போகாது. அது யாருன்னா மந்திரவாதி கிட்டேயே அந்த ஆன்மா இருக்கும்.
ம்.
அங்கேயே இருந்து அந்த மையம் அவன் ஏவி விட ஏவி விட அவங்களுக்கே வசியாகி அங்கேயே இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க பாரு, அவங்களுக்கு நிச்சயம் போகாது.
ம்.
அவங்க நினச்சின்னுக்குவாங்க, ஐயோ நம்ம ஆன்மா வரும், நம்ம இது வரும்ன்ட்டு. ஆனால் நிச்சயம் அந்த வீட்டுக்கு போகாது.
ம்.
இவங்களுக்கு தான் பிரயோஜனப்படும். ஏன்னா மந்திரவாதிக்கு ஏவி விடுறதுக்கும் இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு இவங்க கிட்ட தான் இருக்கும். அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க தான் அந்த மையை எடுத்து வசியம் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏவி விடுறதுனால இவங்க கிட்ட போய் போய் வேலை செஞ்சுட்டு அவங்க கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் போய் நல்லது நடத்தாது.
ம்.
அதே நிறைய பேருக்கு அவங்க வீட்டில் போய் அந்த ஆன்மா போக மை எடுக்காம, அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, தலசம் குழந்தைய எடுத்துன்னு போய் வீட்டு சைடில் வச்சிருவாங்க கிராமத்துலலாம்.
ம். ஓ!
இன்றைக்கி நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்க, இதை வந்து மந்திரவாதி தேடி எடுத்துன்னு போயிடுறாங்கன்ட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சிருவாங்க.
ம். ம்.
ஏன்னா யாரும் எடுக்கக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த ஆன்மா அவங்க எடுத்துட்டாங்கன்னா அதை மாயாஜாலம் இந்த மாதிரி, ஆமாம், அந்த ஆத்மா வராது.
நம்ம வீட்டுக்கு அந்த ஆன்மா வராது.
அப்போ வராதனால அவங்களுக்கு பயன்படுறதுனால ஏன் அது நம்ம பண்ணணும், நம்ம வீட்டானே வச்சிருவாங்க. அதனால் அந்த காலத்துலேருந்து இன்றைக்கும் பழைய இடத்துலலாம் தலசம் குழந்தை வந்து எடுத்துன்னு போய் வேறு இடத்துல பொ பதிக்க மாட்டாங்க.
ம்.
மயானத்தெல்லாம் வீட்டுக்கு ஓரமே வச்சிருவாங்க.
ம். ம். அதே மாதிரி இப்ப இறந்தவங்க ஒரு வீட்டுல இறக்குறாங்க அப்படின்னா பதினாறு நாள் ஒரு வருஷம் கூட குலதெய்வம் கோவிலுக்கு போய் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு வருஷமா வந்து அந்த வீட்டுல வந்து ஒரு லட்சுமி கடாட்சமே இருக்காது இல்லையா?
ம்
அப்போ அந்த இடத்துல வந்து வேற ஏதாவது சக்தி உள்ள வந்து இருக்குமா ஐயா?
நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இது நிறைய ஒரு விஷயம் நான் சொல்லிட்டேன். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்போ ஒரு வீட்டில் மரணம் ஆயிடுச்சு. மரணம் ஆனதை நம்ம எப்படி இப்போ பிறப்பும் போது எப்படி சந்தோஷமாக ஏற்றணுமோ அந்த மாதிரி ஏற்றக்கூடிய விஷயம் இருக்கணும் நமக்கு. ஆனால் நம்ம மனிதன் வந்து அப்படி இல்லை, முடியாது. யாராக இருந்தாலும் முட்டுறதில்ல, ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டில் நம்ம முடியறதில்ல. சரி முடியல, ஆனால் இப்போ இருக்கிற அந்த அந்த காலத்துலேயோ மற்றவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, ஒரு வீட்டில் வந்து இறந்துட்டா ஒரு வருடம் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. சரி, வாஸ்து தான் பரவாயில்ல. ஆனால் ஒரு வருடம் அந்த வீட்டில் சாமி கும்பிடாமல் போயிட்டா அந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கள் வருது தெரியுமா? என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் சொல்லுவாங்க, எங்கள் ஆத்தா எங்கள் தாத்தா இறந்துட்டாங்க, எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, இல்லை அவங்க வீட்டில் வேறு யாராவது முக்கியமானவங்க இறந்துட்டாங்க, அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு கஷ்டம் வந்துருச்சு, நான் ஒரு வருஷம் பார்த்தோன்னா ரொம்ப சிரமம் ரொம்ப சிரமம்னுவாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்றும் சாமி கும்பிட்றதில்ல, விளக்கு கொளுத்துறதில்ல, எல்லாம் பண்ணுறதில்ல. அப்போ என்ன ஆகுன்னா, இறந்து போன ஆன்மா கூட இன்னும் என்ன பண்ணும், நிறைய ஆன்மா வந்து வீட்டில் ஐக்கியம். அப்போ வீட்டில் ஐக்கியம் ஆகும்போது அந்த வீட்டில் என்ன ஆகும், கெட்ட கெட்ட விஷயங்கள் நடக்கும்.
ம்.
கெட்ட கெட்ட கனவுகள் அமுத்துறது போகிறது, இந்த மாதிரி எல்லாமே கெட்ட கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும்.
ம்.
அப்போ இந்த கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்றுமே பண்ண முடியாமல் அப்புறம் உடனே மா இந்த எங்களை மாதிரி சாமியார் கிட்ட வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் அப்படி சொல்லும் போது நான் என்ன சொல்லுவேன், நான் என்னன்றேன்னா, நீ இறந்த பின்னாடி உங்களை யார் வந்து கடவுளை வழிபடக்கூடாதுன்னு சொன்னது?
ம்.
இப்போ நீங்கள் இறக்குற போது என்ன பண்ணுறாங்க, தேங்காய் ஒடிக்கிறீங்களே இல்லையா, நாமம் போடுறீங்களே இல்லையா, ஊதுபத்தி கொளுத்துறீங்களே இல்லையா, அதெல்லாம் யாருக்கு பண்ணுறது?
ம். கண்டிப்பா. ம்.
அதுவும் ஒரு இறைவனுக்கு படைக்கிற மாதிரி.
ம்.
சரி, அது முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, போயிட்டு நம்ம படைக்க போகிறோம்.
ம்.
எங்கள் காரியத்துக்கு படைக்கும் போது எங்கன்னா ஒரு நீர்வீழ்ச்சி கோயிலான்னு போயிட்டு அங்கே பொறி அவ்வளோ போட்டு அங்கே படிக்கிறோம்.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கு தெய்வம் தெரியலையா?
ஆ. ம்.
ஒரு வருஷம் கோயிலுக்கு போகக்கூடாது, இதெல்லாம் யார் சொன்னாங்க? தெய்வம் சொல்கிறேன், இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். இன்னைக்கு இறந்தால் மரணனாலே கடவுள் வழிபடலாம், தப்பே கிடையாது. ஏன்னா மரணன்றது ஒரு இயற்கையினுடைய இதுதான். அப்போது மரணமும் அவ ஆகும்போது நம்ம அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம தேவையான அந்த தெய்வ வழிபாடு இருக்கும்போது குலதெய்வம் நமக்குள்ளே வந்துடும். அப்போ குலதெய்வத்தை வழிபடுறதோ மற்ற தெய்வங்களை வழிபடும் போது வீடு சுத்தமாக இருக்கும், தூய்மையாக இருக்கும். திரும்பி நம்ம வந்து சொல்ல மாட்டோம், ஐயோ அவர் இறந்துட்டாரு அப்போ இந்த கஷ்டம் வரும்னு சொல்ல மாட்டோம். இதை கண்டினியூ பண்ணுற குடும்பம் நிச்சயம் நல்லா இருக்கும், வாழ்க்கையில் எந்த இதுவும் இருக்காது. அப்படி ஒரு இது போயிடலாம்.
ஆ அதே மாதிரி ஐயா, இப்போ வந்து சனிக்கிழமை ஒருத்தவங்க இறக்குறாங்க அப்படின்னா சனி பணம் தனியா போகாது, அதனால கூட வந்து ஒரு சேவலையும் கட்டி விட்டு அனுப்புவாங்க. ஏன்னா சனிக்கிழமை இறந்துட்டாங்க, திருப்பி அடுத்த நாளும் இன்னும் மூணு நாளைக்கு அப்புறமும் இன்னொரு சாவு விழும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கட்டுக்கதை தானே? இது உண்மையாவே நடக்கிற விஷயமா ஐயா?
என்னை பொறுத்தவரையும் எல்லாமே கட்டுக்கதை தான். அது இயற்கையே ஒருத்தர் மரணம் ஆகும்போது திடீர்னு ஒரு ஊரில் ரெண்டு மூணு நடந்துடும். ஆனால் ஒவ்வொரு ஊரில் பார்த்தோன்னா ஒன்று இறந்து அதை எடுத்துன்னு போய் புதைச்சிட்டு திரும்பி வந்து ஒரு நாளில் நடக்கும். அது காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ஆன்மா வந்து சுடுகாட்டுக்கு விட்டு நடுக்காட்டில் நின்று இருக்கும்.
ம்.
அடுத்து ஆன்மா வர வரையும் இது காத்துனுக்குன்றது பழமொழி.
ஆமா.
ஆமாம், அந்த பழமொழிக்காக நான் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்காக பார்த்தோன்னா பாரு ஒன்று சா மூணு சாவு ஆயிடுச்சு, ஒருத்தன் போனதும் இன்னொருத்தனை கொண்டு போயிட்டான், இன்னொருத்தன் போனதும் இன்னொருத்தன் கொண்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது சில இடத்துல மூணு சாவம் நாலு சாவம் நடக்கும்போது ஏற்றுக்கிற தன்மை இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரையும் அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஏன்னா வந்து நம்ம வந்து அது ஒரு நேரங்காலத்தில் ஒரு மூணு இறந்தோம் ரெண்டு இறந்துருச்சு, அது நம்மளா பார்த்து உருவாக்குறது தான் நம்ம நினச்சி வாழணும்.
ம்.
அதே நினச்சி வாழ்ந்துன்னு அதுக்கும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரே பயந்துருவாங்க. அப்படிலாம் நினைக்க தேவையில்லை. இயற்கை அது ஏதோ இவர் போகும்போது அடுத்த ஆன்மா போகுதுன்னா சந்தோஷமா ஒரு நம்ம ஒன்றுமே இல்லை. கடவுள் பிறக்கும் போது நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோம், இறக்கும் போதும் சந்தோஷமா எடுத்துன்னு போவோம், ஒன்றும் இது கிடையாது. நம்ம போகும்போது ஒன்றுமே எடுத்துன்னு போகல. அதனால இறப்பும் இற பிறப்பும் இறப்பும் சமாத நிலையை ஏற்றுட்டு போகிறவன் தான் மனுஷன். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து இன்பம் துன்பம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இறப்பு பிறப்போம்.
ம்.
இது வந்து ரெண்டுத்தையும் யார் கடைபிடிக்கிறாங்களோ வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது.
ஆ, ஐயா, அதே மாதிரி கருமைக்கும் இந்த ஜீனு, குரவி, குட்டி சாத்தான் இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இப்போ நான் தான் சொல்லிட்டேனே, இப்போ கருவு மயில் வந்து பார்த்தோன்னா இந்த ஜின்னு, குட்டி, குரலி இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அதுவும் வந்து பார்த்தா குட்டியும் ஒரு ஆன்மா தான்.
ம்.
ஆன்மா எடுத்து குட்டியை வசியம் பண்ணி அதை வச்சு தான் வைப்பாங்க. இப்போ நம்ம குட்டி சேத்தா வசியம் பண்ணுறோம், இல்லை வேறு ஜின்னு இதெல்லாம் வசியம் பண்ணுறோம்.
ம்.
இது ஒரு மனிதன் என்ன பண்ணுன்னா, இப்போ நம்ம நம்மள நம்ம பண்ணின்னு இருக்கிறோம் தொழில். இப்போ எதிர்பார்ட்டி யாராவது ஒன்று சொன்னான்னா என்ன பண்ண, நமக்கு கோவம் வரும். நமக்கு கோவம் வந்து என்ன பண்ணோம், அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு எதான நடக்கும். இப்போ நம்மளையும் என்ன பண்ண, நல்லவனையும் மாற்றி விட்டுரும். இதே நல்லா பார்த்துங்க, இன்னைக்கு நல்ல எவ்வளோ மாந்திரிகவாதி எவ்வளோ பேர் பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்துலேருந்து. யாராவது குட்டிச்சாத்தான் ஜின்னு குரல் எல்லாம் பெரிய மந்திரவாதி ஆகி யாராவது சித்தர் ஆகிக்கிறாங்களா, மகான் ஆகிக்கிறாங்களா, ஞானி ஆகிக்கிறாங்க? யாரும் ஆகிக்க மாட்டாங்க. ஏன்னா கருவை தொட்டான் கெட்டான். இதுதான் என்னுடைய இதில் சொல்லுவேன். யார் ஒருவன் கருவை தொடுறானோ அவன் பார்த்தோன்னா அவனுக்கே திருப்பி அடிக்கும். ஏன்னா கரு இன்னைக்கு ஒரு நாள் நல்லா தூக்கி விடும், நாளைக்கு திடீர்னு பார்த்தோன்னா இவன் பலி கொடுத்து பலி கொடுத்து அதை வச்சு நிற்பான்.
ம். ம்.
நாளைக்கு பலி கொடுக்கலன்னா இவனே தூக்கிட்டு போயிடும், இல்லை இவன் குடும்பத்தில் இருக்கிறவன கூட தூக்கிறோம்.
ம்.
ஏன்னா என்னைக்கு பொறுத்தவரையும் கரு யார் தொடுறாங்களோ நிச்சயம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அதே நீங்கள் வந்து பார்த்தோன்னா மூலிகை எடுத்து பண்ணுங்க. மூலிகை வந்து பார்த்தோன்னா மூலிகை பண்ணும்போது தெய்வங்கள் சாந்தமாக இருக்கும், பலி கிடையாது.
ம்.
சாந்தமாக தெய்வத்து மூலிகை ஒன்றா பிணிச்சு பண்ணும்போது குடும்பம் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நீ வீட்லேயே கூட பண்ணலாம். இப்போ நானெல்லாம் பார்த்தோன்னா எல்லா உபாசனை கொடுக்குற காளி, வராகி, பைரவர், முனீஸ்வரன், கருப்பு எல்லாமே பலி இல்லாமல் தான் வீட்டில் உபாசனை பண்ணுறேன், பண்ண சொல்கிறேன். அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இப்போ ஒருத்தர் நான் கொடுக்கும்போது என்ன பண்ண, தெய்வத்தை நாற்பத்தி எட்டு நாள் மந்திரம் ஜபிச்சு சித்தி பண்ணி தான் நான் கொடுக்குறேன்.
ம்.
அப்போ சித்தி பண்ணி கொடுக்கும்போது அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அதை சித்தி பண்ணும்போது அந்த எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. மூலிகை வந்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு விட்டாலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் கருவில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பூஜை பண்ணிட்டு இப்போ நீ ஒரு ஒரு அப்பா பண்ணின்னுக்கிறாரு, இவர் பண்ணி விட்டுட்டாரு, அடுத்து வந்து இவர் விட்டாரு புல்ல பண்ணணும்.
ம்.
ஏன்னா அதுக்கு வந்து குட்டிச்சனக்கு இதுக்கெல்லாம் வந்து பலி கொடுத்து கொடுத்து பழகிட்டாங்க.
ம்.
ஏன்னா மந்திரம் எல்லாமே ஏய் விடுறது. இப்போ இவன் பையன் வந்து என்ன பண்ணிட்டான், செய்யலை. அப்போ செய்யாமல் போயிடுச்சுன்னா அந்த ஆன்மா என்ன பண்ணும், அந்த வீட்டையே பழி வாங்கும்.
ம்.
அந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் கெட்டதான்.
ம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் குடும்பம்னா அழிஞ்சு போயிருக்கு. என்கிட்ட வந்து ஐயா எங்கள் அப்பன் பண்ணிட்டான், தாத்தன் பண்ணிட்டான், இந்த உபாசனையிலேருந்து விடுதலை கிடைக்கணும், நீ கொடுக்குற உபாசனை கொடுன்ட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், அந்த குடும்பத்தில் குலதெய்வம் வச்சியும் கணபதி உபாசனை கொடுத்து அப்போ மீதி கொடுப்போம்.
ம்.
அப்போது நம்ம நாளடைவில் எதுக்கு கருவுக்கும் மூலிகைக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு நமக்கே தெரியுது இல்லை.
ம். ம்.
அப்போ மூலிகை எடுத்தவன் ஞானி மகானாரான், கருவை எடுத்தவன் கருவடைஞ்சிடறான்.
ஐயா, அதே மாதிரி மனிதனோட மூளையை எடுத்து அதுல வந்து கருமை செய்யறதும், மனிதனோட எலும்புலேருந்து கருமை செய்யறதும் கேள்விப்பட்டிருக்கோம். அதுல என்னென்ன மாதிரியான ஆபத்துகள்லாம் விளைவிக்கும்?
இப்போது அந்த காலத்தில் ஏன் இதெல்லாம் எடுத்தாங்கன்னா, ஒரு மந்திரவாதின்னு ஒரு கா ஒரு காட்டுறதுக்காகவே என்ன பண்ணுவாங்க, என் கை எலும்பெல்லாம் எடுத்துன்னு வந்து இப்படி கையில் வச்சுக்குவாங்க, மண்டை ஓடை எடுத்துன்னு வந்து வச்சுக்குவாங்க, ஒரு பயன்படுத்துறதுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி அதில் எடுத்து மையம் செய்கிறாங்க, மண்டை ஓடையில எடுத்து மையம் செய்கிறாங்க. இதை வந்து பார்த்தோன்னா இந்த கை எலும்பு முட்டிலாம் என்ன பண்ணுவாங்க, எடுத்துன்னு வந்து நூல் சுற்றி ஒவ்வொருத்தர் பாருங்கள் இப்படி கை கீழே வச்சுக்குவாங்க. இதெல்லாம் கா பார்த்தா எப்படியாப்பட்ட சாதாரண மக்களும் அவன் பயப்படணும், பயம் வரணும், அதுக்காகவே இவங்க வச்சிருப்பாங்க.
ஆ. ம், ம். ஆ.
ஆனால் இது வைக்க வைக்க அவங்களோட குடும்பம் நிச்சயம் பார்த்தோன்னா அப்படியே கருவறையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா இதில் எடுக்கக்கூடிய இப்போ மனிதனுடைய மூளையை எடுத்து மை செஞ்சவங்களாம் எத்தனையோ பேர்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மை இதை பண்ணி அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த நைட்டு அத்தனையுடைய ஆன்மாவும் அவங்க வீட்டில் வந்துருச்சு. அந்த மை எடுத்து பதினொன்று இருபத்தி ஒன்று எடுத்து அந்த மூளை எடுத்து பண்ணும் போதும் அது என்னன்னா எல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சு பண்ணும்போது அத்தனை பேய்ங்களும் அந்த வீட்டுக்கு வந்துருச்சு.
ம்.
இவங்க மை பண்ணும்போது இவங்களுக்கே நைட்டில் தூங்க விடல, அதை பண்ணுது இதை பண்ணுன்னு லாஸ்ட்டு என்ன கேட்டாங்க, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், ஆர்வத்தில் பண்ணிட்டோம், இந்த மாதிரி பழைய புக்குங்களை ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க கருவில் மண்டை ஓட வச்சு இப்படி பண்ணுங்க ஆன்ட்டு.
ம். ம். ம்.
அது மாதிரி அதை எடுத்து நான் என்ன சொன்னேன், எடுத்துன்னு போய் தண்ணியில் போடுங்க இந்த மாதிரி ஆம்த்துன்னு.
ம்.
அந்த வீட்டில் ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா பயம் பயந்து அவங்களுக்கு ஒரு கை கால் வராமல் போயிடுச்சு.
ம்.
அப்புறம் அதுதான் பிரச்சனை வருதுன்ட்டு நான் அதை சொல்லி அதை எடுத்துன்னு போய் போட்டும் அந்த ஆன்மா இவங்களுக்கே வசியாச்சு.
ம்.
அந்த ஊரில் பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு தூங்கினாங்கன்னா வெறும் மனுஷனுடைய ஆன்மா தான் சுற்றுதுன்றாங்க.
ம். ம்.
அப்புறம் நம்ம நம்ம என்ன பண்ணோம், மந்திரங்களை சொல்லி இந்த மாதிரி என்கிட்ட ஒரு அஷ்டபந்தம் போட்டு கொடுத்து அந்த குடுவெல்லாம் மூலிகைலாம் கொடுத்து அதெல்லாம் விரட்டி நாலு மூலி கட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் உணர்ந்தாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன பண்ணாங்கன்னா இதே மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மையான சாம்பலை வந்து எடுத்துன்னு வர்றது பதினொன்று ஐம்பத்தி ஒன்று எடுத்துன்னு வந்து ம மை அரைச்சிறது.
ம். ம்.
இந்த மாதிரி பண்ணும்போது இவங்க நல்லா பண்ணி கொடுத்துன்னு போது இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அதில் ஏதோ ஒரு இப்போ ஒரு பணம் இருக்குன்னு வச்சியா, அதில் வந்து நோய் வந்து இறப்பாங்க. அந்த நோய் வந்து இறக்கும் போது இப்போ யாருக்காவது ஒருத்தர் நோய் இருக்குன்னு வச்சியா, அந்த நோய் வந்து இறக்கும் போது இவங்க பண்ணுறாங்கன்னு வச்சியா, அந்த நோய் வந்து ஆன்மா இவங்க உடம்புல ஆகி இவங்களுக்கு நோய் உற்பத்தி வந்துடும் மந்திரவாதிக்கு.
ம். ஓ!
இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு வரும். இப்போ அந்த விஷயம் பார்த்தோன்னா யார்கிட்ட போவாங்க, கரு இடத்தவனே இதாயிடுச்சு. அப்போ யாரை தேடுவாங்க, எங்களை மாதிரி தெய்வப்பட்டிருக்கிறவங்க மூலிகைக்கிறவங்க எங்களை தேடி வருவாங்க.
ம்.
அப்போ நாங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி பூஜைகள் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணுவோங்க. என்னை பொறுத்தவரையும் ஒரு மனிதனுக்கு யார் எந்த நோய் இருந்தாலும் சரி, அது எப்படியாப்பட்ட நோயினா கிட்டும், அந்த நோய் இருக்கிற அந்த ஆன்மாவை நம்ம எடுத்துன்னு வந்து பிரயோகம் பண்ணோம்னா நிச்சயம் நமக்கு அட்டாக் ஆகும். இல்லை வீட்டுக்கு யாருக்காவது பண்ணி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கும் அந்த நோய் உற்பத்தி தான். அப்படியேப்பட்ட கருவை தேடி நம்ம போகலாமா? மாந்திரிகத்தில் நிச்சயம் கருவை தொடு தொட்டு போகிறவங்க நிச்சயமாக மாந்திரிக மக்கள் போகிறாங்க. ஏன்னா மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஓ இவன் பெரிய மந்திரம், டோ எப்போ மண்டை ஒடுக்குதும் எலும்பு வச்சுருக்கிறான், இவங்ககிட்ட போனால் உடனே சொல்கிறான்.
ம்.
அவனுடைய அது பாதிப்பு இருக்கிறது இவங்களுக்கு புரியறதில்ல.
ஆ.
ஏன்னா மூலிகை வந்து லேட்டாக வேலை செய்யும், லேட்டாக வேலை செஞ்சாலும் லேட்டாக நிரந்தரம். ஆனால் கரு வந்து உடனே வேலை செய்யும், பின்னாடி அப்படியே கரு அறுத்துரும்.
கருமை எதுக்காக உபயோகப்படுத்துறாங்க ஐயா? மக்கள் இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் அதிகமா அந்த கருமையை நாங்க உபயோகிக்கிறோம் அப்படின்னா எந்த எந்த பிரச்சனைக்காக உபயோகிக்கிறாங்க?
இப்போ இந்த கருமைன்றது வந்து நிறைய கெட்ட காரியங்களுக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஒருத்தரை வந்து ஸ்தம்பனம் வருது, வித்திய ஒருத்தனை வந்து மாரணம் பண்ணுறதுக்கு, நோய் குணப்படுறது, கை கால் வராமல், இதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து நிறைய மா கெட்ட மாந்திரவாதிங்க கருவில் பயன்படுத்தினாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தவரையும் இந்த கருமை வந்து கெட்டது தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, நல்லதுக்கு யாருமே பயன்படுத்துறதில்ல.
ம்.
ஆனால் கருவை விட்டுட்டு மூலிகைக்கு மக்கள் மாறினாங்கன்னா நிச்சயம் குடும்பம் நல்லா இருக்கும், வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி மூலிகை வந்து சாந்தம், எல்லா மகான்கள் சித்தர்கள் ஞானிகள் மூலிகை எடுத்து கையாண்டதுனால அந்த குடும்பம் வளர்ச்சி வரும். அதனால் கருவை தொடறவன் நிச்சயம் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருவறையும். அப்படி கருவறைஞ்சு அந்த குடும்பம் நாஸ்திக்கு உண்டான விஷயம் வந்துடும்.
ம்.
மூலிகை தொடறவங்க நிச்சயமாக படிப்படியாக வளர்ச்சியாகி அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய வாதம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.